கூட்டணி இருக்கிறது, கூட்டணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது வெற்றி கூட்டணி. ஏற்கனவே சட்டமன்றத்தில் வெற்றி பெற்ற கூட்டணி, நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற கூட்டணி, உள்ளாட்சி தேர்தல்களில், நகராட்சி தேர்தலில், மாநகராட்சியில் வெற்றி பெற்ற கூட்டணி. எனவே இந்த கூட்டணி இப்போது ஒற்றுமையாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் கூ கொஞ்சம் கூடுதலா சீட்டு, கொஞ்சம் கூடுதலா மந்திரி சபையில இடம்.
அதெல்லாம் இப்போ ரெண்டு மாதத்தில் வெளியே மைக்கில் சொல்லியோ டிவியில் சொல்லியோ வந்து இப்போ நாலு வருஷமாக அதே தானே. எல்லோரும் யார் இருந்தாலும் பேசணுமோ எல்லோரும் பேசி முடிச்சாச்சு.
இல்ல உங்க மாநில
இனிமேல் பேச்சுவார்த்தை இறுதி கட்டம். பேச்சு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு காண வேண்டிய விஷயத்தை வெளியே பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ
இல்ல உங்க மாநில தலைவர் தலைவர் எல்லாருமே வெளியே பேசுறாங்க, வேணும்னு கேக்குறாங்க, அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு.
இல்லை இல்லை அவர் எப்படி மாநில தலைவர் எப்படி வாயை திறந்து எண்ணிக்கையெல்லாம் எப்படி சொல்ல முடியும், எப்படி சொல்வார்? அதனால் மற்றவங்களுமே இப்போ நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் கருத்துக்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இனிமேல் போக போக குறைச்சிருவாங்க எல்லாரும். ஏன்னா இனிமேல் இந்த பக்கம் ஒரு கமிட்டி, அந்த பக்கம் ஒரு கமிட்டி, பேச்சுவார்த்தை எண்ணிக்கை வந்து பேசி முடிவு செய்ய வேண்டிய விஷயமே தவிர பேட்டியிலையோ தொலைக்காட்சியிலையோ யூடியூப்லேயோ முடிவு செய்கிற விஷயம் இல்லை. அது
உங்களுக்கான பதிமூணாவது தொகுதி எந்த தொகுதியா இருக்க போகுது?
பதிமூணாவது தொகுதியா
ஏற்கனவே பன்னெண்டு
ஏற்கனவே பன்னெண்டு முறை
பன்னெண்டு முறை
தேர்தல் சந்தி
கேட்டீங்க.
நின்றுருக்கீங்க, பதிமூணாவது முறைக்கு ஒரு
ஏற்கனவே பன்னெண்டு தேர்தல்ல பன்னெண்டு தொகுதி சந்திச்சிருக்கீங்க. இப்ப பதிமூணாவது தேர்தல்ல.
தேர்தல் உங்க
நானா நான் தான் வர தேர்தலாம் எல்லா தேர்தலும் நின்று தானே இருக்கேன். ஏற்கனவே பன்னெண்டில் நின்றுட்டேன், போதும். பார்ப்போம், வரும்போது பார்ப்போம், தேர்தல் வரும்போது பார்ப்போம்.
காங்கிரஸ் சார் வந்து பணக்காரர் வீட்டு கல்யாணத்துக்கு தான் போவாங்கன்னு சொல்லி ஐ பெரிய தலைவர் சொல்லியிருக்காரு.
சரிங்க, ஒரு ஏதாவது ஜோக்காக பேசும்போது விளையாட்டா வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம், பொழிப்புரை, பதவுரை எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அவர் ஒரு ஒரு காங்கிரஸ் திமுகவில் இருக்கிற ஒரு மூத்த தலைவர், ஒரு மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், பல வருஷமாக தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கார் திமுகவில்.
முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர்.
அமைச்சர்.
இல்லை, முன்னாள் பல வருஷமாக முன்னாள் அமைச்சராக இருந்தவர் இப்போதும் சிட்டிங் அமைச்சராக இருக்கார். பல முறை அஞ்சு ஆறு தடவை ஏழு தடவை எம்ஏ எம்எல்ஏ தொடர்ச்சி ஜெயிச்சிருக்கிற ஒரு மூத்த அரசியல் தலைவர் அவர், மூத்த அமைச்சரும் கூட.
பேசினா தப்பு இல்ல.
அதனால எதை தப்பு இல்லைங்க, விளையாட்டாக சொல்லியிருப்பாருங்க. அது என்ன காங்கிரஸ்
இல்ல காமராஜர் அப்படிதான் ஏசிலேயே இருப்பாருன்னாங்க, ஏசி சொன்னாங்க.
இல்லைங்க, காங்கிரஸ் வந்து எல்லா கல்யாணத்துக்கும் ஏழை எளியவங்க, நல்லவங்க, நடுத்தரவங்க, வசதியானவங்க. காங்கிரஸில் என்ன எத்தனை கோடீஸ்வரங்க, வசதியான கோடீஸ்வரன் இருக்காங்க? அதான் யார் கூப்பிட்டாலும் தான் போயிட்டுருக்கோம். நான்லாம் மெட்ராஸில் இருந்தால் சாயங்காலம் நாலு ரிசப்ஷனு, காலையில் மூணு கல்யாணம் போயிட்டு தான் இருக்கோம். அதனால் அது வேறு விஷயம். அவர் சும்மா ஏதாவது அதுக்கு முன்னாடி யாராவது என்ன பேசுனாங்கன்னு தெரியாது இல்லையா? அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை ஒரு சென்டென்ஸை வச்சுக்கிட்டு அதுக்கு மறுப்பு சொல்கிறதோ எதிர்ப்பு சொல்கிறதோ என் லெவலில் நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதனால் அவர் ஏதாவது ஜோக்கா விளையாட்டாக பேசும்போது சொல்லியிருப்பார், அது அதை பெருசுபடுத்த வேண்டியது இல்லை.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிபிஐ.
விசாரணை வந்து நீதிமன்றத்துல வந்து கேட்டாங்க. அது வந்து வெறும் விசாரிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அது வந்து இப்ப பாத்தீங்கன்னா முதல் குற்றவாளி இறந்திருக்காரு. தொடர்ந்து அந்த விசாரணை வந்து கோர்ட் எப்படி போகுது பாக்குறீங்க? அதுல உங்களுக்கு
ஏங்க, அது கொலை நடந்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. அது ஒரு நடக்கக்கூடாத ஒரு அசம்பாவிதம், வருத்தப்படக்கூடிய ஒரு அசம்பாவிதம். ஒரு கட்சி தலைவராக இருந்தார், அவர் கொல்லப்பட்டார். அதுக்கு நான்லாம் போய் ம மலரஞ்சலி செலுத்திட்டு வீர வணக்கம் செலுத்திட்டுலாம் வந்தோம். இப்போ அது சம்மந்தமான விஷயங்கள் நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. கோர்ட்டில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது, ஹைகோர்ட்டில் இருக்குது. அதை பற்றி கருத்து சொல்ல விரும்பலை நான். கோர்ட்டில் இருக்குது கேஸு, சுப்ரீம் கோர்ட்லேயும் இருக்குது, ஹைகோர்ட்டில் இருக்குது, கீழ் கோர்ட்லேயும் கேஸ் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் அதில் இப்போ நான் கருத்து சொல்றதுக்கு என்ன
இப்ப கரூர் துயர சம்பவத்துல ஒரு விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க, தனிநபர் விசாரணை ஆணையம். அந்த விசாரணை ஆணையம் ஏற்கனவே தூத்துக்குடி சம்பவத்திலையும் அவங்க தான் இருந்தாங்க. இப்ப அதுல எல்லாம் யார் தண்டிக்கப்பட்டிருக்கா? அந்த இப்ப இது விசாரணை அறிக்கை கொடுத்து என்ன ஆக போகுது?
இல்லைங்க, அது அதுக்காக விசாரிக்காம இருக்க முடியுமா? ஒரு விசாரணை கமிஷனில் நடந்ததில் என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கங்கிறத அரசு சார்பில் தான் வேலை கணக்கு தெரியாது. என்ன நடந்தாங்க, என்ன தீர்ப்பு வந்துச்சு, அதை நான் முழுமையாக தீர்ப்பை படிக்கலை, அல்லது அதில் அரசுடைய நடவடிக்கை என்னங்கிறத ஏதாவது நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஒன்றுமே எடுக்காமல் எதுக்கு விசாரணை கமிஷன் போட்டிருப்பாங்க. இப்போ போட்டிருக்கிற விசாரணை கமிஷன் ரிப்போர்ட் வந்த பிறகு அதனுடைய என்ன மேல் நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக முதலமைச்சர் எடுப்பார்னு நம்புகிறேன். அதனால் அது ரெண்டையும் ஒன்றில் நடக்கலைங்கிறதுனால இன்னொரு விசாரணையே நடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
எடப்பாடியோட பிரச்சாரத்துல எடப்பாடியோட பிரச்சாரம் பண்ண போற இடத்துல தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வச்சு பயன்படுத்துறாங்க, அவங்க கூட்டணிக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்ற மாதிரி அவர் சொல்லி பேசியிருக்காரு. ஆஹ் இது கூட்டணி எதிர்பார்த்து அவர் காத்துட்டு இருக்க மாதிரி அழைப்பு வந்து மறைமுகமா விடுக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து அதிமுகன்றது மிகப்பெரும் பலம் வாய்ந்த கட்சியா இருந்துச்சு, இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அந்த விருப்பத்தை வந்து
அது நீங்கள் அவரு தான் கேட்கணும், என்ன கேட்டீங்கன்னா
இல்ல அவங்க கூட்டத்துல ஏதோ அவங்களே கலந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க.
எனக்கு தெரியாதுங்க. அவர் எதுக்கு சொ- நானும் பார்த்தேன் அந்த டிவியில் ஏதோ ஒரு ஒரு கொடியோ ரெண்டு கொடியோ மே மேலே யாரோ ரெண்டு பேரும் ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது தவெக ஆட்ட ஆள் ஆட்டினாங்களா, இல்லை அதிமுக ஆளே வச்சுட்டு ஆட்டினாங்களா, இல்லை யாராவது குசும்புல குசும்பு பண்ணுறதுக்காக ரெண்டு பேரும் கூட நின்று ஆட்டினானா, யார் ஆட்டினான்னு எனக்கு தெரியாது. அதனால அவருக்கு அதுக்கு அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அதுக்கு கமெண்டோ அதுக்கு பதிலாக சொல்லியிருந்தாருன்னா, விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னா என்ன நோக்கத்தில் அவர் பண்ணாருன்னு எனக்கு எப்படி தெரியாது, அவரை தான் கேட்கணும்.
காங்கிரஸ் கூட்டத்தையும் தவெக கொடி ஆடுறாங்கன்னு உங்க தலைவர் சொல்லியிருக்காரு.
அப்படியா? அதுவும் தான், ஒருவேளை எங்கள் ஆள் ஆட்டுறானா, இல்லை அவங்க ஆளே ஆட்டுறானா, இல்லை இடையில பூந்தி எவனும் ஆட்டுறானா, அது தெரியல எனக்கு. ஏங்க, ரெண்டு கொடியை கூட்டத்தில் ஆட்டிட்டா கூட்டம் இருந்துச்சுன்னு அர்த்தமா? யாருக்கு போய் ஆட்டினாலும் தெரியல, அது யாரோ விஷமம் பண்ணுறாங்கன்னு தெரியுது.
சென்னை
என்னை பொறுத்த வரைக்கும் யாரோ அது எல்லா கட்சியும் கூட்டத்துலேயும் போய் ரெண்டு கொடியை பிடிச்சி ஆட்டுறான்னா இது எதோ விஷமத்தனமாக யாரோ பண்ணுறாங்க, விளையாட்டு பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
ராகுலுக்கும் தவெக தலைவர் விஜய்க்கு எதுவும் தொலைபேசி மூலம் தொடர்புலாம் அதுல இருக்கா?
ஏங்க, ஒரு அகில இந்திய தேர்வு உலக அளவில் பல தலைவர்களோட பேசிகிட்டு இருக்காரு. இந்தியாவிலையும் பல தலைவர்களோட பேசக்கூடியவர், தமிழ்நாட்டிலையும் பல தலைவர்கிட்ட பேசலாம். இது என்ன, இது ஒரு யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு ஏதாவது பத்தியமாக இருக்குது, இல்லை முறைப்பாடாக இருக்குது? ஒரு அகில இந்திய தலைவர் யார்கிட்ட யார்கிட்ட வேணாலும் பேசலாம். அதுக்கும் கூட்டணிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? கூட்டணி வேறு, சாதாரணமாக நலம் விசாரிக்கிறதோ பேசுகிறதோ, ஒரு துக்கம் விசாரிக்கிறதோ, ஒரு துக்கத்தில் நடந்த நிகழ்ச்சி பற்றி விசாரிக்கிறதோ, இது சாதாரணமாக ரொட்டீனாக அரசியல் தலைவருடைய ஒரு பண்பாட்டான நாகரிகமான தலைவர் செய்கிற வேலை அது. அதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் கிடையாது.
சென்னையில அஹ், திருமாவளவன் சார் கார் பயணிக்கும் போது அந்த பைக் ஒன்று இடிச்சிருக்கு, அந்த புகார் ஒன்று ரெண்டு நாளா போயிட்டு இருக்கு. அது யதார்த்தமா நடந்த விபத்து அப்படின்றது ஒரு தரப்பு சொன்னாலும் இது வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி அவரோட சதி செயல்னு திருமாவளவன் சார் சொல்லியிருக்காரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி அவர்
இல்லை, திருமாவளவன் அவர்கள் ஒரு கட்சியினுடைய, அதுவும் அங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு நல்ல த வளர்ந்து வரக்கூடிய தலைவர், நல்ல போராளி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய போராடி வரக்கூடிய ஒரு தலைவர். ஸோ அவருக்கு முறையான பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். அதில் ஒன்றும் ரெண்டு கருத்து கிடையாது. அது மாதிரி இந்த சம்பவம் வந்து யதார்த்தமாக நடந்ததா அல்லது திட்டமிட்டு நடந்ததாங்கிறத விசாரித்து அப்படி செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரி சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காத அளவிற்கு அவருக்கு உரிய பாதுகாப்பு தரப்பட வேண்டும்.
Thank you sir. Okay.